வாழ்க்கையில் யதார்த்தமாக எல்லாருமே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது எந்த ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலும் அட போடா போன ஜென்மத்தில் நீ பண்ண பாவம் தான்டா இவ்வளோ கஷ்டமோ அப்படின்னு சொல்லுவாங்க. முன் ஜென்மத்தில் செய்த பாவம் karma வினை அதுதான் இந்த ஜென்மத்தையும் துரத்தி வந்து கஷ்டம் கொடுக்குது அப்படின்னு சொன்னாக்கா இதை ஏற்றுக்கலாமா சுவாமிஜி? அதை வந்து ராசி நட்சத்திரத்தின் அடிப்படையில் அவங்க ஜாதகத்து மூலமாக இதுக்கு தெரிஞ்சு விமோச்சனம் கொடுக்க முடியுமா? அப்படி தெரிஞ்சதுன்னா இந்த ஜென்மத்திலேயாவது அந்த பாவங்கள் இல்லாமல் இருக்கலாம் சுவாமிஜி. கர்மாவுடைய பாவம்
பாவங்கள் இல்லாத மனித செயல் இருக்காதுப்பா. சட்டையை போட முடியாது பாவத்தை பார்த்தா. என்னப்பா மாட்டில பொதுவாக சொல்கிறேன்பா.
மாட்டிக்கிறேன் நான் காலையிலேயே.
இல்லை, ஒரு ஆடை உபயோகப்படுத்த கூட பல உயிர்கள் போகுது.
ஆமாம்,
நோ
இப்போ இல்லை, அதனால் பாவம் இல்லாமல் இருக்க முடியாது. ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நம்ம பேசணும். போன ஜென்மத்தின்படி தான் இந்த ஜென்மத்தில் நடக்குதாங்கிற ஒரு நல்ல அற்புதமான கேள்வி கேட்டிருக்காத நீ. அதையும் அதை கிரகத்து ரீதியாக வேற இணைச்சி கேட்குற. கிரகத்து ரீதியாக பார்க்கறதுக்கு முன்னாடி இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதிலாக இருக்குமா, ஏற்றுக்கொள்ள முடியாத பதிலாக இருக்குமா? போன ஜென்மத்தில் என்ன நடந்தால் எனக்கு என்னையா, இந்த ஜென்மத்தில் ஏன் பிரச்சனை நடக்குது, அது எப்படியா போன ஜென்மத்தில் நான் என்னவா பிறந்தேன்னு கூட தெரியாது, எப்படி நீங்கள் வந்து போன ஜென்மத்தில் பாவம் பண்ணது தான் இந்த ஜென்மத்தில் நடக்குதுன்னு சொல்ல முடியும்?
கரெக்டு.
இயல்பாக நிறைய பேர் யோசிப்பாங்கல்ல, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கேள்வி மாதிரி இருக்குல்ல. கேள்வி சரி, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ பதிலை போன ஜென்மம் என்ன அப்படின்னு நான் சொல்லி சொன்னால் அது கதை விடுற மாதிரி இருக்குமா, இல்லை நிஜத்தை சொன்னால் அதை கதைன்னு அவங்க ஏற்றுக்குவாங்களா?
இல்லை, நீங்கள் நிஜத்தை சொல்லும் பொழுது அது கதையாக இருக்காது சுவாமிஜி.
இல்லை இல்லைப்பா.
அதை தான் பல பேர் காத்துட்ருக்கோம்.
இப்போ எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் ஒரு வேறுபாடுகளை நாம் பார்க்க முடியும். ஒரே தாய் வயிற்றில் பிறந்த 5 பிள்ளைகளுக்கு கூட ஒரே குணம் இருப்பதில்லை.
கட்டாயம் சுவாமிஜி.
மனிதன் அப்படின்னா எல்லாரும் ஒன்று தானே, ஆனால் ஒரே மாதிரி இருக்க முடியாது. நாம் வயிற்றிற்கு பிறக்கின்ற பிள்ளைகளுக்கே வேறுபாடான குணங்கள், வேறுபாடான நடைமுறை, வேறுபாடு இருக்கு.
இரட்டை குழந்தைகளுக்கே வேறுபாடு இருக்கு.
கரெக்டு,
ஒரே ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளுக்கு கூட வேறுபாடுகள் இருக்கு. இந்த வேறுபாடு ஏன் வருதுன்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும் இல்லையா? இல்லை, இந்த வேறுபாடு எப்படி வருது?
கரெக்ட் சுவாமிஜி.
ஒரே தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள், பெண் ஒரு மாதிரி இருக்கு, பையன் ஒரு மாதிரி இருக்கான். 5 பிள்ளைகள் பெற்றா 5 பிள்ளைங்க, இப்போ ஐயா கூட பெரிய குடும்பம் தான், ஒரே குணம் அவர் அண்ணா பெரிய எழுத்தாளர், இவர் பெரிய
முனைவர்.
அதாவது சுமை தாங்கி, புத்தக எழுத்தாளர்களுடைய எழுத்துக்களை சுமை தாங்கி அவருடைய தலையெழுத்து பல எழுத்துக்களை வெளில கொண்டு போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு புது டைட்டில் கிடச்சிரும்னு நினைக்கிறேன் ஐயாக்கு.
இல்லைங்க ஐயா, கரெக்டுங்களா? ஒரே குணம் இல்லை பாருங்க.
இல்லை, உண்மைதான்.
இதுக்கு என்ன காரணம் அதை மட்டும் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். என்னப்பா கரெக்டு. இது என்ன காரணம்? அப்போ ஏதோ ஒன்று இருக்கா?
இருக்கு சுவாமிஜி.
அதுதான் பூர்வீக பிரச்சனை.
ஓ,
ஓகே.
தானான போகனருள் கடாட்சத்தாலே தயவாக புலிப்பாணி விளக்கம் செய்த வீணாக அவரவர் செய்த கர்மம் விளைந்ததடா நோயாக அநேக கோடின்றார். அவரவர் செய்த கர்மம், இப்ப இருக்கிற செய்த கர்மம் இப்பவே அனுபவிக்கிறதுன்னு ஒன்று இருக்கு.
ம்
இப்ப இருக்கிற கர்மம் அனுபவிக்காம செத்து போறதுன்னு ஒன்று இருக்கு.
ம்
நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, ஒரு தாய் வயிற்றில் பிறக்கின்ற பிள்ளைகளுக்குள்ள குணமும் மனமும் வேறுபடுவதற்கு எது காரணம்? வேறுபட்ட குணம் வருவதற்கு எது காரணம்? அப்ப அதுக்கு சரியான விடை என்ன? பூர்வ ஜென்மத்தில் நீ செய்த வினையினுடைய தொகுப்பு தான் அது என்பதை இதுல நம்ம உணர முடியும்.
நித்தியம் ஒவ்வொரு வாரம் சொல்றாரு, சொல்ல மாட்டாரு சில விஷயங்கள் அப்படின்னு.
ஏப்பா அதுக்கு தான் நான் சொன்னேன் கிருஷ்ணா ஐயா, நான் கேட்ட கேள்விக்கு பதில் யோசிச்சு பாருங்க ஐயா.
சொல்லுங்க. ஆமாம்,
இல்லை, ஒரே குடும்பத்தில் பிறந்தவங்கப்பா எப்படி இந்த வேறுபாடு வருது?
கரெக்டு.
அப்போ ஜனனமானாலும் கூட ஒரே ரத்தம் தன் தாய் வயிற்றில் பிறக்கிற 5 குழந்தைக்குமே ஒரு குணமும் ஒரு மனமும் இல்லை என்றால் அது கர்மத்தின்படி பிறந்தது தானே. இல்லைன்னா எப்படி? அது செய்த கர்மம். அதை தான் புலிப்பாணியே சொல்லிட்டார். போகருக்கும் சம்பந்தப்பட்டு ஒவ்வொன்றும் செய்த கர்மத்தினுடைய பிறவிதானே தவிர அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்கிறேன். இதுதான் நல்லா பக்தர்களும் தெரிஞ்சுக்கணும் ஐயா. புத்தக உலகத்தில் உழன்று கிடக்கிற நீங்களும் அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் ஐயா.
சரி.
ஒவ்வொருவரும் எந்த விதத்தில் மரணம் அடைந்தாலும் ஐயா, அவங்க வாழ்க்கையில் எது அவங்கள அதிகமாக பாதிச்சதோ அந்த நினைவு வந்து சினிமாவாக வந்து நிற்க ஐயா. 3 வினாடிகள்
வா,
அப்படியா சுவாமிஜி?
விதிக்கப்பட்ட விதி இது, யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்கு செத்துக்க பார்த்தா தான் நிரூபிக்க முடியும். இது நிரூபிக்க முடியுமா? அறிவியல் ரீதியாக இருக்கான்னா செத்து பார்த்தா தான் முடியும். அது இல்லைன்னா முடியாது. இல்லை சிலதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. தேளுக்கு தாய் தேள் செத்து போயிடும். குழந்தை பிறந்தா தாய் செத்து போயிடும் தேளுக்கு. இதை கண்டுபிடிக்க முடியல. அத்தி பழத்துக்கு பூ இல்லை, காய்க்குது, கண்டுபிடிக்க முடியாது. இது மாதிரி கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்ளுகிறது. கண்டுபிடிக்க முடியாத இந்த விஷயத்தை சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
பா
அதுக்கு ஒரு சொற்றொடர் இருக்கு சாமி, விண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர்.
அது வேற ஐயா.
ம்.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது அப்போ பாருங்க, அவன் பாடினான் பாருங்க, அவனுக்கு எப்போ தானே தெரியுது. தான் தெரியாத விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. அது மாதிரி ஒவ்வொருவரும் மரணம் சம்பவிக்கும் பொழுது சினிமா மாதிரி வரியா, அதில் குதிரை அப்படின்னா அடுத்த பிறவி அவர் குதிரை தான்.
ஓ,
ஐயையோ அப்படின்னா ஐயையோ பிறவித்தான். நானும் இது மாதிரி ஒரு பெரிய நிலையை செய்யணுன்ற அந்த படம் வந்துருச்சுன்னா அப்படிதான் பிறவி. அப்ப யார் யார் என்ன கர்மத்தை படி செய்யறாங்களோ வாழும் பொழுது, இன்னைக்கு உன் பிறவில நீ என்னென்ன உன்னோட ஆரம்ப காலத்திலிருந்து முடிவுக்குள்ள செய்கிறியோ அதுல எதுவாக உனக்கு அதிக பாதிப்பு இருக்கோ உன்னையும் அறியாம ஆத்மாவும் ஆன்மாவும் சினிமா காட்டிடும்.
பா.
அந்த சினிமாவில் என்ன வருதோ அதுதான் உனக்கு அடுத்த பிறவி. அதை யாராலையும் மாற்ற முடியாது. இது சாதகத்துல ஐந்தாம் வீட்டிலே குறிப்பிடுவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த ஐந்தாம் வீடு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பாவகிரகங்கள் இருந்து பாவர்களால் அடிபட்டிருந்து பாவர்கள் வீட்டிலேயே இருக்குமே ஆனால் அதிக பாவத்தை குறைவைத்து பிறந்த பிறவி அது.
ஓ.
அதே புண்ணியமாக சுககிரகங்கள் சுபகிரகங்கள் இருந்து சுபத்துவம் பெற்று அது சுபரால் பார்க்கப்பட்டிருக்குமே ஆனால் புண்ணிய பிறவிகள்.
ம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா சாமி, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா குருவும்
பாவ புண்ணியக்காரன் 33 வயசு வரைக்கும்.
இப்போ ராகு குரு இருக்காரு.
அதான்ப்பா சில பேர் என்ன பண்றாங்க பார்த்துருப்ப நீயே, ஆஹா ஓஹோன்னு இருப்பாங்க.
ஆ.
காலம் போக போக சுத்தமாக டவுன் ஆயிடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளையிலே பெரிய சாதனை பண்ணிவிடுவாங்க, பல பட்டங்களை வாங்குவாங்க. அது எப்படி? இங்கே தான் நம்ம யோசிக்கணும். ஒரே மனிதனுக்கு ரெண்டு செயலும் உண்டு, ஒரு செயலும் உண்டு. நாட்களுக்கே குருட்டு நாள், ஒரு கண் பார்வை உள்ள நாள், இரு கண் பார்க்கின்ற நாள் என்று நாளுக்கே இருக்கு.